வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமண நாள், முகூர்த்த நாள் எப்படி குறிக்க வேண்டும், இந்த திருமணத்திற்கு நாள் குறிக்கின்ற பொழுது எந்த விஷயங்களை கவனித்து ஒரு நாளை குறிக்கணும், பெற்றோர்கள் ஜோதிடரிடம் எந்த விஷயங்களை சொல்லி ஒரு நாளை குறிக்கணும், எந்த விஷயங்களை மறைக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. திருமணத்திற்காக நாள் குறிக்கின்ற பொழுது பெற்றோர்கள் எந்த விஷயங்களை தவறாம ஜோதிடம் சொல்லி ஒரு நாளை குறிக்கணும், முதல்ல அந்த விஷயத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணத்திற்கு நாள் குறிக்கின்ற பொழுது முதல்ல சொல்ல வேண்டியது, உங்களுடைய குலதெய்வத்திற்கு எந்த நாட்களில் எந்த மாதங்களில் ஒரு விசேஷத்தை பண்ணுவாங்க. அதாவது பிரம்மோற்சவம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி குலதெய்வத்திற்கென்று ஒரு பத்து நாட்கள் ஒரு திருவிழாக்கள் நடக்கும். அது அவரவரின் குடும்பத்திற்கு ஏற்ப அது சில மாதங்களில் அதை கடைபிடிச்சு வருவாங்க. இந்த குலதெய்வத்திற்குரிய நாட்கள் என்ன, எந்த மாதங்களில் இந்த திருவிழா நடைபெறும் அப்படிங்கிறத முதல்ல ஜோதிடம் சொல்லணும். குலதெய்வத்திற்கென்று ஒரு திருவிழா நாள் இருக்கு, மாதம் இருக்கு, அதை நீங்க சொல்றீங்க. அப்போ அந்த நாளில் திருமண நாள் வந்து வரக்கூடாது. இப்போ திருவிழா சித்திரை மாதம் பத்தாம் தேதி திருவிழா நடக்குது அப்படின்னு சொன்னால் ஊரில், அப்போ அந்த நாளில் திருமணத்தை வைக்கக்கூடாது. அந்த திருவிழா முடிந்த பிறகு ஒரு பத்து நாள் திருவிழா நடக்கும் ஊரில் அப்படின்னு சொன்னால் அந்த பத்து நாட்கள் முடிந்த பிறகு ஒரு திருமண நாளை வச்சுக்கலாம். ஆனால் சாமிக்கு திருவிழா நடக்கும்போது நீங்கள் ஒரு கல்யாணத்தை குடும்பத்தில் வைக்கக்கூடாது. இது முதல்ல பெத்தவர்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குலதெய்வத்திற்கு சிறப்பான ஒரு நாள் இருக்கின்ற பொழுது அந்த நாளில் குலதெய்வ வழிபாடு தான் செய்யணும். அதை விட்டுவிட்டு உங்களுடைய குடும்பத்திற்கென்று ஒரு நல்ல நிகழ்ச்சியை, சுப நிகழ்ச்சியை அன்னைக்கு செய்யறது தவறு. குலதெய்வத்தின் விசேஷத்திற்கு மட்டும்தான் நாள் பார்க்கணுமா இந்த முகூர்த்த நாள் குறிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ பொண்ணோட வீடும் பையனோட வீடும் எந்த ஊரில் இருக்கோ அந்த ஊரில் ஒரு பிரபலமான ஒரு சிவன் கோயில் இருக்குது, இல்லை பெருமாள் கோயில் இருக்குது. அந்த கோவிலில் பிரம்மோற்சவம் சிறப்பாக நடத்துவாங்க. தேரோட்டம் என்பது அந்த கோவிலில் நடைபெறும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதத்தில் ஒரு பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடக்கக்கூடிய அந்த மாதத்தில் வரக்கூடிய நாட்களை தவிர்த்து விட்டு அதுக்கப்புறம்தான் கல்யாண நாளை குறிக்கணும்.
காப்பு கட்டுதல் என்பது இந்த தேரோட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி முதல் நாளே ஆரம்பிச்சிருவாங்க. காப்பு கட்டினதுக்கு அப்புறம் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு செல்வது அவ்வளவு சிறப்பு கிடையாது. அதனால பெற்றவர்கள் இப்போ ஜோதிடர்கிட்ட போயிட்டு நீங்கள் நாள் குறிக்கணும், முகூர்த்த நாள் குறிக்கின்ற பொழுது நீங்கள் இருக்கக்கூடிய ஊரில் என்ன விசேஷம் இருக்கு, அதே மாதிரி குல தெய்வத்தினுடைய விசேஷமான திருநாள் என்னைக்கு நடைபெறும், இந்த நாட்களை சொல்லி நீங்கள் வந்து முகூர்த்த நாளை குறிக்க வேண்டும். அடுத்ததாக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய மணமக்கள், அந்த இருவரில் யாராவது ஒருவருடைய பெற்றவர் யாராவது தவறிட்டாங்க, பெற்றவங்க யாராவது இல்லை, பொண்ணுக்கோ பையனுக்கோ அப்பா அம்மால யாரோ இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பெற்றவர்கள் இறந்த நாள் அவர்களுடைய திதி என்னைக்கு வருமோ அந்த திதியில் திருமண நாளை தவிர்க்க வேண்டும். அப்பா இறந்து போனாங்க, அவருடைய திதி என்னைக்கு வருமோ அந்த திதியில் திருமண நாளை செய்யக்கூடாது. இந்த நாளையும் நீங்கள் ஜோதிடர்கிட்ட சொல்லி தான் நாளை குறிக்கணும். தமிழ்நாட்டில் இந்த தென்பகுதியில் வாழக்கூடிய மக்கள் பலருக்கு திருச்செந்தூர் முருகன் வழிபாடு என்பது நடைமுறையில் ரொம்ப காலத்திற்கு வழக்கமாக இருக்கும். அப்படி திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடை செய்கின்றவர்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் திருச்செந்தூர் போயிடுவோம், முருகன் வழிபாடு எங்கள் குடும்பத்தில் ரொம்ப நாளாகவே நாங்கள் அதை பின்பற்றிட்டு வருகின்றோம் அப்படிங்கின்றவர்கள் இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு என்னைக்கு சூரசம்ஹாரம் பண்ணுறாங்களோ அந்த குறிப்பிட்ட மாதத்தில் வரக்கூடிய அந்த சூரசம்ஹாரத்திற்காக விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் திருமண நாளை வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பின்பற்றுதல் நாங்கள் வச்சுருக்கோம், முருகன் வழிபாடு செய்வோம் அப்படின்னா அதையும் நீங்கள் ஜோதிடம் சொல்லி தான் நாளை குறிக்க வேண்டும். அடுத்ததாக மணமகளின் மாத விளக்கு நாள் என்னன்றதையும் சொல்லி தான் திருமணத்திற்கு நாள் குறிக்கின்ற பொழுது இப்போ கல்யாண பொண்ணுக்கு என்னைக்கு மாத விளக்கு நாள் வரும் அப்படிங்கிறத சொல்லி நாளை குறிக்கணும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது இப்போ கல்யாணத்துக்கு நாள் குறிக்கின்ற பொழுது பெற்றவர்கள் எந்த நாட்களை அவர்களை பற்றிய எந்த விஷயங்களை சொல்லி நாள் குறிக்கணும் அப்படின்றத பார்த்தீங்க. இப்போ ஜோதிடர் எப்படி நாளை குறிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். திருமணத்திற்கு முகூர்த்த நாள் குறிக்கின்ற பொழுது முதல்ல மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். தமிழ் மாதத்தை மட்டும்தான் நம்ம கணக்கிட்டு பார்க்க வேண்டும். ஆங்கில மாதத்தையே பார்க்கணுமா இல்லை தமிழ் மாதத்தை பார்க்கணுமான்னு சொல்லி குழப்பக்கூடாது. நம்மளுடைய ஜோதிட முறையை பொறுத்தவரையில் தமிழ் மாதங்களை வைத்து தான் நம்ம கணக்கு செய்யணும். இப்போ தமிழ் மாதத்தில் இரண்டு அமாவாசை அப்படி இல்லைன்னா இரண்டு பௌர்ணமி வரக்கூடிய மாதமாக இருந்தால் அதற்கு பெயர் விஷ மாதம் அல்லது மல மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இரண்டு அமாவாசை இரண்டு பௌர்ணமி வரக்கூடிய மாதங்களில் திருமண நாள் குறிக்கிறது சரி கிடையாது.
இந்த மல மாதத்தை திருமண நாள் குறிக்காம தவிர்த்து விட வேண்டும். அதாவது தமிழ் மாதத்துல முதல் நாள் ஒரு அமாவாசை அன்னைக்கு வருது, பதினஞ்சு நாள் கழிச்சு ஒரு பௌர்ணமி வருகிறது. அதுக்கு அடுத்த பதினஞ்சு நாள் கழிச்சு ஒரு அமாவாசை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் தமிழ் மாதத்தில் தான் நான் வந்து கணக்கு செய்யணும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஆங்கில மாதத்தையும் தமிழ் மாதத்தையும் சேர்த்து கணக்கு பண்ணிடாதீங்க, தமிழ் மாதத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. அப்படி இரண்டு அமாவாசை வருகிறது அப்படின்னு சொன்னால் இது ஒரு மல மாதம். இந்த மாதத்தில் திருமண நாளை குறிக்கக்கூடாது. இதுதான் முதல் விதி. திருமணத்திற்கான நாள் குறிக்கின்ற பொழுது மணமக்கள் இருவருக்கும் அந்த நாளில் ஒரு சந்திராஷ்டமம் என்பது வரக்கூடாது. இல்லை சந்திராஷ்டம நேரம் என்பது முடிந்த பிறகு ஒரு திருமணத்தை நம்ம முடிவு செய்யலாம். ஆனால் கணவன் மனைவியாக போகின்ற மணமக்கள் இருவருக்கும் சந்திராஷ்டம நாளாக அந்த நாள் இருக்கக்கூடாது. இப்போ முகூர்த்த நாள் குறிக்கின்ற நாளில் வரக்கூடிய திதி வந்து துவிதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, தசமி, திரியோதசி. இந்த ஆறு திதிகளில் ஒரு திதி முகூர்த்த நாளாக இருக்கும் என்றால் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை அந்த திதிகளில் ஒரு நாள் குறிக்க முடியலை அப்படின்னு சொன்னால் பிரதமை, அஷ்டமி, நவமி மற்றும் அமாவாசை இந்த நாலு திதிகளை தவிர்த்து விட்டு மற்ற திதிகளில் நீங்கள் திருமண நாளை செய்யலாம். அப்படி செய்கின்ற பொழுது அந்த குடும்பத்தில் அந்த மணமக்களின் பெற்றோர்களில் யாராவது இறந்த திதி வருது அப்படின்னு சொன்னால் அந்த திதிக்குரிய நாளில் திருமண நாளை முகூர்த்த நாளாக வைக்கக்கூடாது. அடுத்ததாக திருமண நாள் குறிக்கின்ற பொழுது இந்த அக்னி நட்சத்திரம் வரக்கூடிய நாளாக இருக்கக்கூடாது. இந்த சித்திரையும் வைகாசி மாசத்துலேயும் அக்னி நட்சத்திரம் என்பது குறிப்பிட்ட நாட்களுக்கு வரும். அந்த நாளில் ஒரு திருமணத்திற்கான முகூர்த்த நேரத்தை நம்ம குறிக்கக்கூடாது. அதே நேரத்தில் மிருத்யு பஞ்சாங்கம் என்று ஒரு பஞ்சாங்கம் இருக்குது. அதில் இந்த சந்திரன் பயணிக்கக்கூடிய நாட்கள் சில நாட்கள் ரொம்ப மோசமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்தில் குறிச்சிருப்பாங்க. இதற்கு பெயர் மிருத்யு பஞ்சாங்கம். அந்த நாட்களில் ஒரு திருமண நாளையோ இல்லை எந்த சுபகாரியம் செய்கிறதா இருந்தாலும் இந்த சந்திரன் மோசமாக பயணிக்கக்கூடிய நாளில் திருமணத்தையோ சுபகாரியத்தையோ செய்ய மாட்டாங்க. அந்த நாளில் ஒரு முகூர்த்த நாளை குறிக்கக்கூடாது. அடுத்ததாக கரிநாள். நீங்கள் கேலண்டரில் பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும், கரிநாள்னு போட்டிருப்பாங்க. அந்த நாளில் ஒரு விசேஷத்தை செய்யக்கூடாது.
அடுத்தபடியாக கசர யோகம் வருகின்ற நாளில் ஒரு சுப முகூர்த்த தினத்தை செய்யக்கூடாது. கசர யோகம் என்பது எல்லா திருமணங்களுக்குமே பொருந்தக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் திருமணம் யார் செஞ்சாலும் சரி, அது மிக பொருத்தமான ஒரு ஜாதகமாகவே ரெண்டு பேருக்கு இருந்தாலும் அந்த ஜாதகத்திற்கு ஒரு திருமண நாள் இந்த கசர யோகம் வருகின்ற நாளை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் எப்படியாவது ஒரு பெரிய பிரிவினையை தந்து அந்த திருமணத்தை அது பிரித்து வைத்து விடும். அதுதான் இந்த கசர யோக நாள். இந்த நாளை நீங்கள் எப்படி கணக்கு செய்யணும் அப்படின்னு சொன்னால், கசர யோக நாளை எப்படி நம்ம கணக்கு செய்யணும் அப்படின்னு சொன்னால், சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எது, அந்த நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் வரைக்கும் எண்ணி பார்க்கணும். அப்படி எண்ணி வருகின்ற ஒரு தொகையை ஒன்பதால் வகுக்க வேண்டும். அப்படி வகுக்கின்ற பொழுது வரக்கூடிய மீதி மூணு, நாலு, ஐந்து, ஒன்பது ஆகிய நாட்கள் வந்தால் அந்த நாள் கசர யோக நாள். இந்த கசர யோக நாளில் திருமணம் போன்ற ஒரு சுப நிகழ்ச்சியை செய்யக்கூடாது. ஏன்னா அந்த சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நீடிக்காது. மற்ற நாளை நீங்கள் கல்யாண நாளை செய்யலாம். அதனால் கசர யோகம் வரக்கூடிய நாளான்னு பார்க்கணும். இப்போது கசர யோகம் கணிக்கின்ற பொழுது ஒருவேளை ஒன்பதுக்கு குறைவான எண்ணிக்கையில் இந்த சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் வரைக்கும் எண்ணி பார்க்கின்ற பொழுது ஒரு தொகை வருது. இப்போ ஏழு நாள் தான் கணக்கு வருது அப்படின்னு சொன்னால் அந்த நாளை நீங்கள் வகுக்க வேண்டாம், ஒன்பதால் வகுக்க வேண்டாம். ஏன்னா வகுக்க முடியாது. ஒன்பதுக்கு மேலே இருக்கக்கூடிய எண்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வகுக்க வேண்டும். ஒன்பதுக்கு குறைவான எண்ணிக்கையில் நட்சத்திர நாள் வருது அப்படின்னு சொன்னால் அந்த நாளை நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த மூணு, நாலு, ஐந்து, ஒன்பது ஆகிய நாட்கள் வந்தால் அந்த மீதி வரக்கூடிய நாட்களில் கசர யோகம் இருக்குது, திருமணத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்ததாக திருமணத்திற்கு நாள் குறிக்கின்ற பொழுது இந்த கிழமை விழிப்பு நாட்கள் அப்படின்னு சொல்லி மூணு வகைப்படுத்தியிருக்காங்க. அதில் முக்கியமானது இருக்கண் இருக்கண் உள்ள நாட்களை மட்டும்தான் எடுத்துக்கணும். இருக்கண் அப்படின்னு சொன்னால் புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மூன்று நாட்களும் இரு கண் உள்ள நாட்கள். அப்படின்னா ஒரு கண் இருக்கின்ற நாட்களும் இருக்கானா இருக்கு. அது ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும். இந்த செவ்வாய் சனி என்பது குருட்டு நாட்களாக இந்த விழிப்பு நாட்களில் வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. அதனால் இரு கண் நாட்களான புதன், வியாழன், வெள்ளி போன்ற நாட்களில் ஒரு திருமண நாளை நம்ம முகூர்த்த நாளாக குறிக்கலாம். சரி, நமக்கு அந்த நாட்களில் ஒரு முடியலை, சரியான ஒரு திதி அமையலை அப்படின்னு சொன்னால் ஒரு கண் நாட்களான இந்த ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமை கூட நம்ம குறித்து வச்சிடலாம். ஆனால் செவ்வாய் சனியான இந்த குருட்டு நாட்களில் ஒரு சுபம் நிகழ்ச்சியை நம்ம குறிக்க கூடாது.
இப்போ அடுத்ததாக முகூர்த்த நேரம் எப்படி நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த முகூர்த்த நேரம் என்பது ராகு காலமாகவோ யமகண்ட நேரமாகவோ இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் மிக முக்கியமான இந்த கண்டாந்திர நாழிகையோ நேரமோ அந்த முகூர்த்த நேரத்தில் வரக்கூடாது. இந்த முக்கியமான விஷயங்களை பார்த்துட்டு அப்புறம் முகூர்த்த நாளை நம்ம குறிப்பிட வேண்டும். திருமணத்திற்கான நேரம் குறிக்கின்ற பொழுது அந்த திதிசூனிய ராசி என்னன்னு பார்க்கணும். இப்போ ஒரு நாள் முகூர்த்த நாள் அப்படின்னு சொல்லி குறிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த நாளுக்குரிய திதி என்ன, அந்த திதிக்கு எதிரான திதிசூனிய ராசிகள் என்னன்னு பார்க்கணும். அந்த ராசியில் லக்கணம், அதாவது தாலி கட்டக்கூடிய நேரம் என்பது லக்கணமாக கணிப்போம். அந்த லக்கண நேரம் அந்த திதிசூனிய ராசியில் வந்து இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு பஞ்சமியில் ஒரு பொண்ணுக்கு திருமண நாள் குறிக்கிறோம் அப்படின்னா மிதுனமும் கன்னியும் திதிசூனிய ராசிகள். அப்படின்னா அந்த நேரம், அந்த லக்கணம் வரக்கூடிய நேரமானது ஒன்று மிதுனமாகவோ இல்லை கன்னி லக்கணமாகவோ இந்த தாலி கட்டுற நேரம் இருக்கக்கூடாது. அந்த இரண்டு லக்கணங்களையும் தவிர்த்து விட்டு மற்ற நேரத்தில் அன்னைக்கு திருமண நாளை குறிக்கலாம். திருமண நாளை குறிக்கக்கூடிய நேரத்தை லக்கணமாக எடுத்துக்கணும். அந்த லக்கணத்திற்கு ஏழாவது இடம் சுத்தமாக இருக்கணும். அந்த இடத்துல குரு பகவான் இருந்தால் ரொம்ப சிறப்பு. மற்ற கிரகங்கள், முக்கியமாக அசுப கிரகங்களான இந்த சனி, செவ்வாய் இல்லைன்னா ராகு கேது இருக்க அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை தரக்கூடிய ஒரு முகூர்த்த நேரமாக அமைந்துவிடும். அதனால ஏழாம் இடம் சுத்தமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து தான் அந்த திருமணத்திற்கு நேரத்தை குறித்து தரணும். ஒரு குழந்தை பிறக்கும் போது எப்படி ஜாதகம் குறிக்கின்றோமோ அதே மாதிரி தான் திருமணத்திற்கும் ஒரு ஜாதகத்தை குறிப்பாங்க ஜோதிடர்கள். அந்த நேரத்தில் முக்கியமான கிரகங்கள் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அதை வந்து ஜோதிடர்களால் சரி செய்ய முடியும். குழந்தை பிறக்கும்போது நம்மளால் அந்த ஜாதகத்தை நம்ம சரியாக லக்கணத்தை குறிக்க முடியாது. ஏன்னா அது வந்து இறைவன் தருகின்ற ஒரு வரம் அந்த நேரம். ஆனால் ஒரு திருமணத்திற்கு நாள் குறிக்கின்ற பொழுது அந்த ஜாதகத்தில் அந்த திருமணத்திற்குரிய நாளுக்குரிய ஜாதகம், அந்த ஜாதகத்தில் லக்கணத்தை சரியாக ஒரு ஜோதிடரால் குறித்து வச்சா அந்த திருமண வாழ்க்கையில் எந்த விதமான பிரிவுகளும் இல்லாமல் செல்லக்கூடிய ஒரு நேரமாக அவங்களால கணிக்க முடியும். அதை வந்து ஏழாம் இடத்துல எந்த பாவ கிரகங்களும் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். முகூர்த்த நேரம் என்பது மிக முக்கியமான ஒரு நேரம். அந்த முகூர்த்த நேரத்தில் நீங்கள் என்னைக்கு நாள் குறிக்கின்றீர்களோ அந்த நாளுக்குரிய சந்திராஷ்டம ராசியில் வந்து இந்த முகூர்த்த நேரம் வந்து அமையக்கூடாது. இப்போது மிதுன ராசிக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் லக்கணம் வந்து மிதுன ராசியில் வந்து உட்காரக்கூடாது. அதனால் சந்திராஷ்டமம் வரக்கூடிய ராசியில் லக்கணம் இருக்கிறது சிறப்பு கிடையாது.
இந்த சுப முகூர்த்த திதிகள் தேய்பிறை வளர்ப்பிறை ரெண்டு திதியிலுமே வரும். அப்படின்னா இந்த வளர்ப்பிறை தேய்பிறையில் எப்படி வந்து ஒரு சுப முகூர்த்த நாளை நம்ம தேர்வு செய்யணும்? வளர்ப்பிறை சஷ்டி திதியிலிருந்து தேய்பிறை சப்தமி திதிக்குள்ளே வரக்கூடிய நாளில் ஒரு திருமண நாளை நம்ம தேர்வு செய்கிறது ரொம்ப சிறப்பான திதி அமைப்பு. ஏன்னா வளர்ப்பிறையிலும் ஒரே மாதிரியான திதிகள் தான் வரப்போகுது, தேய்பிறையிலும் வரும். அப்படின்னா எந்த திதிக்குள்ளே இந்த நாளை நம்ம தேர்வு செய்யணும் அப்படின்னா வளர்ப்பிறை சஷ்டி திதியிலிருந்து தேய்பிறை சப்தமி திதிக்குள்ளே வரக்கூடிய ஒரு நாளாக இருப்பது மிக சிறப்பு. எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பொதுவான விதிகளை பற்றி பார்க்கலாம். இப்போ சித்திரை அல்லது தை மாதத்தில் திருமண நாள் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாத பிறப்பிற்கு முன்பும் பின்பும் உள்ள மூன்று நாட்களை தவிர்த்து விட வேண்டும். ஐப்பசி மாதத்தில் கல்யாண நாள் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஐப்பசியில் வரக்கூடிய முதல் நாளையும் கடைசி நாளையும் திருமண நாளாக எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி தமிழ் மாதத்தில் எல்லா மாதத்திலுமே முன்னும் பின்புமாக ஒரு முப்பது நாழிகையை விலக்க வேண்டும். அதாவது சூரிய உதயமாகின்ற முதல் முப்பது நாழிகையை அது எந்த தமிழ் மாதமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் ஒரு சுப முகூர்த்த ஒரு நேரத்தை குறிக்கக்கூடாது. அடுத்ததாக பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாசி மகம் சொல்லி சிறப்பாக நம்ம கும்பகோணத்தில் விழா எடுப்பாங்க. அந்த மாசி மகம் வரக்கூடிய ஆண்டாக இருக்குது. கல்யாணத்துக்கு நாள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் தை, மாசி, பங்குனி இந்த மூன்று மாதங்களையும் இந்த மாசி மகம் வரக்கூடிய காண்டு அந்த ஆண்டில் அந்த மூன்று மாதங்களிலுமே திருமணத்தை தவிர்க்க வேண்டும் என்பது விதி. பொதுவான விதிகளில் மிக முக்கியமானது இந்த மணமக்களின் பிறந்த தேதி அல்லது கிழமையில் திருமணம் என்பது செய்யக்கூடாது. இப்போ யார் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களோ அந்த மணமக்களில் ஒருவருக்கு வெள்ளிக்கிழமையில பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய நாளில் திருமணத்தை செய்யக்கூடாது. அதே மாதிரி அவங்க பிறந்த கிழமை நேரம், இப்போ என்னைக்கு பிறந்திருக்காங்களோ அதே மாதத்தில் வரக்கூடிய நாளில் திருமணத்தை செய்கிறது நல்லது கிடையாது. இது அனைவருக்குமே பொருந்தக்கூடிய பொதுவான விதி. இதுவரைக்கும் ஒரு திருமணத்திற்கு நாள் குறிக்கின்ற பொழுது என்ன மாதம், நேரம் எப்படி, அந்த திருமண ஜாதகம் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி பல தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. பெற்றவர்களும் எந்த நாட்களை சொல்லி ஒரு திருமணத்துக்கு நாள் குறிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இன்றைக்கி பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.